அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு குறைவுபடாமல் திருப்தியோடு வாழக்கூடியவர்களை அல்லாஹ் ரபுல் அலமின் நேசிக்கிறார் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் செல்வந்தம் என்பது செல்வத்தை அதிகமாக சேகரிப்பதோ சொத்துக்களை அதிகமாக குவிப்பதோ அல்ல செல்வந்தம் என்பது அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு திருப்தி அடைந்த உள்ளத்தோடு வாழ்வதுதான் செல்வந்தம் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு செல்லம் உலக மக்களுக்கு ஒரு அடிப்படையை சொன்னார்கள் நிம்மதியோடு வாழ்வதற்கு கோடிகளை வைத்திருப்பவர்களும் என்று நிம்மதியோடு இல்லை கோடிகளை தேடிச் செல்பவர்களும் நிம்மதியோடு இல்லை நிம்மதியுடைய வாழ்வை வாழ்பவர்கள் அல்லாஹ் எதை கொடுத்தானோ அதை கொண்டு திருப்தி அடைந்த உள்ளத்தோடு வாழ்பவர்கள் மட்டுமே இந்த அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லகிவ செல்ல சொன்னார்கள் ஆதமுடைய மகனுக்கு ஒரு ஓடை தங்கம் கிடைத்தாலும் இரண்டாவது ஓடை வேண்டும் என்று தான் ஆசைப்படுவான் இரண்டாவது ஓடை கிடைத்தால் மூன்றாவது ஓடை தங்கம் வேண்டும் என்று ஆசைப்படுவான் அவனுடைய அந்த பேராசையை மண்ணை தவிர மரணத்தை தவிர எதுவும் தடுத்து நிறுத்த முடியாது இந்த அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹ் வலகி வல்ல சொன்னார்கள் அதனால்தான் அல்லாவின் அருக்கொடையை புரிந்து கொள்வதற்கு ஒரு நியதியை சொன்னார்கள் தூதர் உங்களுக்கு மேலுள்ளவர்களை பார்க்காதீர்கள் உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை பாருங்கள் அப்போதுதான் அல்லாஹின் அருக்கொடையை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும் என்று அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹு வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹூ வலிகி வசல்லம் சொன்னார்கள் அவன் வெற்றி அடைவான் யார் அவன் அல்லாவிற்கு கட்டுப்பட்டு அல்லாஹு ஆலமின் போதுமான வாழ்வாதாரத்தை அவனுக்கு கொடுத்து அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு குறைவுபடாமல் நிறைவோடு வாழக்கூடியவன் வெற்றி பெறுவான் என்று அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹ் வலகி வசல்லம் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் மேலும் சொன்னார்கள் அழகிய செய்தி ஒரு நாள் காலையில் ஒருவன் எழுந்திருக்கிறான் பாதுகாப்பான நிலையில் மூன்று உணவு அவனுக்கு இருக்கிறது அன்றைய உணவு இருக்கிறது ஆரோக்கியமான உடல்நிலையை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் இவன் யார் தெரியுமா மூன்று வேலை உணவு ஆரோக்கியம் பாதுகாப்பு இந்த மூன்றும் ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் அவன் அதை கொண்டு திருப்தி அடைந்து விட்டால் ஒட்டுமொத்த உலகமும் அவனுக்கு கிடைத்ததை போல் என்று அல்லாஹுடைய தூதர்